தமிழ்நாட்டின் மாநில விலங்கு வரையாடு. வரையாடு மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கே உரிய சிறப்பினங்களில் ஒன்று. இந்த வரையாடு நான்காயிரம் அடி உயரத்திற்கு மேலே உள்ள மலைமுகடுகளில் மட்டுமே வாழும் பண்பு உடையது. இந்த விலங்கு தமிழ்நாடு மற்றும் கேரள மாநிலங்களில் ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டுமே காணப்படுகிறது. வரையாடு தமிழ்நாட்டின் மாநில விலங்கு என்பதும் அதன் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் குறைவாகவே உள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. காட்டாடு இனத்திலேயே வரையாடு மிகவும் பெரிய உடல் அமைப்பை கொண்டது. ஆண் வரையாடு பெண் வரையாட்டை காட்டிலும் உடல் எடையில் இரண்டு மடங்கு உடையது. அதாவது ஆண் மற்றும் பெண் வரையாட்டினிடையே உடல் அமைப்பில் வேறுபாடு உண்டு. பெண் மற்றும் பருவமடையாத ஆண் வரையாட்டின் உடலின் மேல் பகுதி மஞ்சள் கலந்த பழுப்பு நிறத்திலும் அடிப்பகுதி மங்கலான நிறத்திலும் காணப்படும். ஆண் வரையாடு வயது முதிர்ந்து வருகையில் அதன் உடல் முடி கருப்பாகிக் கொண்டே இருக்கும். நன்கு வளர்ந்து பருவமடைந்த ஆண் வரையாட்டின் முதுகு பகுதி வெள்ளி நிறத்தில் இருக்கும். வரையாட்டில் ஆண் பெண் என இரண்டு இனத்துக்கும் தாடி இல்லை. இருபாலுக்கும் வளைந்த கொம்புகள் உண்டு. ஆண் வரையாட்டின் கொம்பு பெண் வரையாட்டின் கொம்பின் நீளத்தை விட அதிகமாக இருக்கும். வரையாட்டின் இனப்பெருக்க காலம் ஜூன் முதல் ஆகஸ்ட் வரையிலான தென்மேற்கு பருவமழை காலமாகும். வரையாடுகளின் பேறுகாலமானது நூற்றி எழுபத்தி எட்டு நாட்கள் முதல் நூற்றி தொண்ணூறு நாட்களாக இருக்கும். பேறுகாலத்திற்கு பிறகு ஒன்று அல்லது அரிதாகவே இரண்டு குட்டிகளை ஈன்றெடுக்கும். பெரும்பாலும் குட்டிகள் நவம்பர் முதல் பிப்ரவரி மாதங்களில் பிறக்கும். தாய் தன் குட்டியை அரவணைப்பில் வைத்து மிகவும் பாதுகாக்கும். குட்டி பிறந்த பிறகு தாய்ப்பாலை பெரிதும் நம்பியிருந்தாலும் இரண்டு முதல் நான்கு வாரங்களில் திட உணவுகளை தின்னத் தொடங்கும். இதன் சராசரி ஆயுள் காலம் காடுகளில் சுமார் ஒன்பது ஆண்டுகள் இருக்கலாம் என கணக்கிடப்பட்டுள்ளது. பருவமடைந்த ஆண் வரையாடுகள் பெரும்பாலும் தனித்து வாழும் அல்லது சிறு குழுக்களாக வாழும். இனப்பெருக்கத்தின் போது பெண் குழுக்களோடு சேரும். பெண் குழுக்களான வரையாடுகள் தங்களுக்கென்று ஒரு எல்லையை வகுத்து அதனுடன் வாழும். ஆண்கள் பல குழுக்களோடு கலந்து வாழும். இவை ஒன்றுக்கொன்று தகவல் தொடர்பு பார்த்தால், கத்தல், நுகர்தல் ஆகியவற்றின் மூலம் பரிமாறிக்கொள்கிறது. இவை புற்களையே உணவாக உண்ணும். அதிக வெப்பமான பகல் வேளைகளில் செங்குத்தாக இருக்கும் பாறை இடுக்குகளில் ஓய்வெடுக்கும். இத்தகைய இடங்கள் வேட்டையாடும் விலங்குகளிடமிருந்து பாதுகாப்பாக இருக்கும் என்பதால் தேர்வு செய்யப்படுகிறது. கூட்டமாக ஓய்வு எடுக்கும் போது அந்த குழுவின் ஒரு உறுப்பினர், பெரும்பாலும் பெண் வரையாடு, உயர்ந்த இடத்திலிருந்து காவல் காக்கும். இந்த விலங்குகள் மிகவும் கூரிய பார்வை உடையது. மேலும் எதிரிகளை மிகவும் தொலைவிலிருந்தே கண்டுபிடிக்கக்கூடியவை.
அபாயத்தை குறிக்க சீழ்க்கை ஒலி எழுப்பியோ அல்லது உரக்க கத்தியோ உணர்த்தும். வரையாடுகள் சிறுத்தை, புலி, செந்நாய் போன்ற விலங்குகளால் வேட்டையாடப்படுகின்றன. வரையாடுகள் கேரள மாநிலத்தில் இரவிக்குளம் தேசிய பூங்கா, அகத்திய மலைகள், மூணாறு, ஹைஹில்ஸ் ஆகிய இடங்களிலும், தமிழ்நாட்டில் ஆனைமலை, மேகமலை, நீலகிரி மலைகள், வால்பாறை, ஆழியார் மலைகள், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய இடங்களில் உள்ளது.